ஆகும். வைஷம்பாயனரின் கட்டளைப்படி சானந்தரால் கக்கப்பெற்ற வேதம் அக்னி போல் ஜுவலித்துக் கொண்டிருந்தது. வைஷம்பாயனர் முதலானோர் இன்னது செய்வது என அறியாமல் திகைப்புற்று மோகித்து நின்றனர். இந்நிலையில் பூமண்டலத்தை சுற்றி வருகின்ற விருத்த வியாச பகவான் அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தார். நடந்தவற்றை தெரிந்து கொண்டார். கமண்டலத்தில் இருந்த தீர்த்தத்தால் வைஷம்பாயனரது சிஷ்யர்களாகிய ஆபஸ்தம்பர் முதலிய ரிஷிகளின் மீது புரோக்ஷித்தார். தித்திரி பறவைகளாக மாறச் செய்தார். கக்கப்பெற்ற வேத மகா அக்னியை புஜிக்கும்படி செய்தார். அவர்களும் புஜித்தார்கள். அதனால் அந்த வேதத்திற்கு தைத்திரியம் என்று பெயர் உண்டாயிற்று. சானந்தரால் கக்கப்பெற்ற வேத பாகத்தை ஆபஸ்தம்பர், போதாயனர், ஔக்கியர், காண்டிகர், கடர், துப்புகர், சத்யாஷாடர், பரத்வாஜர், விகசர் முதலியவர்கள் புஜித்தார்கள். ஒருவரால் கக்கப்பெற்றதை மற்றவர்கள் புசிக்க முடியுமா என்று நாம் கவலைப்பட வேண்டாம், சந்தேகமும் கொள்ள வேண்டாம். விருத்தவியாசர், வைஷம்பாயனர் இவர்களுடைய கட்டளையால் அவர்கள் புசித்தார்கள்.